சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக உலகப் போராக மாறப்போகும் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம், சர்வதேச அரசியலில் முடிவுக்கு வரும் அமெரிக்காவின் ஆதிக்கம், இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொள்ளும் எண்ணத்தை ஈரான் கைவிட வேண்டும் அவுஸ்திரேலியா, 13,000 பலஸ்தீனியர்கள் தொடர்பில் வெளியான தகவல், பலஸ்தீனியர்களுக்காக ஏற்பாடாகியுள்ள சிறப்பு தொழுகை, சமூக தலைவர்களுக்கும் அழைப்பு, இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். சிரியாவில் ஈரான் தூதரகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் பூதாகரமாக வெடித்து கிளம்பியிருக்கிறது. இதற்கிடையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே அமெரிக்கா சமாதானம் பேசி வரும் நிலையில் அமெரிக்காவின் அறிவுறுத்தல்களை இரு நாடுகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வரும் நிலையில் மத்திய கிழக்கில் உள்ள ஈரான் உள்ளிட்ட சில நாடுகள் இந்த நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேல் படைகள் மீது அவ்வப்போது சில தாக்குதல்களை தொடுத்து வந்தனர். இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவில் இருந்த ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் 2 ராணுவ ஜெனரல்கள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் சிலர் படுகொலை செய்யப்பட்டனர். இதனால் இஸ்ரேல் மீது கடும் கோபத்தில் ஈரான் இருக்கிறது. ஈரான் எப்போது வேண்டுமானாலும் உங்கள் மீது தாக்குதல் நடத்தலாம், உசாராக இருங்கள் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இது மட்டுமல்லாது ஈரானின் தாக்குதலில் இருந்து இஸ்ரேலை பாதுகாக்க அயன்டோம் அமைப்பை கூடுதலாக வழங்குவதாகவும் அமெரிக்கா உறுதியளித்திருக்கிறது. மறுபுறம் சிரியாவில் இனி எந்த தாக்குதலும் நடக்காது, அதற்கு நாங்கள் உறுதி செய்கிறோம், ஆனால் இஸ்ரேல் மீதான ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷனை மட்டும் கைவிடுங்கள் என்று ஈரானிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த விடயம் இஸ்ரேல் காதுக்கு செல்லவே அதன் பிரதமர் நெதன்யாகு சிரியா மீதான தாக்குதல் தொடரும் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அந்த பக்கம் ஈரான் பலஸ்தீன மக்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறினால்தான் எங்கள் தாக்குதல் நிற்கும் என்று கூறியுள்ளது. அதாவது உலகின் சர்வாதிகாரியாக தன்னை காட்டிக்கொண்டிருந்த அமெரிக்காவின் அறிவுறுத்தல்களை சிறிய நாடுகளான இரண்டும் கேட்க மறுப்பு தெரிவித்துள்ளன. இது சர்வதேச அரசியலில் நடக்கும் மிகப்பெரிய மாற்றம் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் காசா மீதான தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா எத்தனையோ முறை சொல்லிவிட்டது. ஆனால் நெதன்யாகு இப்போது வரை அதை காது கொடுத்து கேட்கவில்லை. ஏற்கனவே சீனா, ரஷ்யா அமெரிக்காவிற்கு எதிராக இருக்கும் நிலையில் இப்போது இந்தியா, ஈரான், இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளும் அமெரிக்காவின் பேச்சுக்கு மதிப்பளிக்காது அதற்கு பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுருக்கமாக சொல்வதெனில் சர்வதேச அரசியலில் அமெரிக்காவின் ஆதிக்கம் ஏறத்தாழ முடிவுக்கு வந்திருக்கிறது என்று கூறுகின்றனர். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை மேற்கொண்டால் அமெரிக்காவின் மிகவும் உறுதியான ஆதரவு இஸ்ரேலுக்கு கிடைக்கும் என ஜோ பைடன் உறுதியளித்துள்ள அதேவேளை இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதற்காக ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரை தொடர்பு கொண்டுள்ளார். ஈரான் நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டால் மோதல் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வெடிப்பதையும் பிராந்தியத்தில் அமெரிக்காவின் படையினரை குறிப்பிடத்தக்க அளவிற்கு பயன்படுத்தக்கூடிய தேவை ஏற்படுவதையும் உறுதி செய்வதற்காக இஸ்ரேல் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் எனவும் அமெரிக்கா கேட்டுக்கொள்ளும். எனினும் ஈரானின் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்கு குறிப்பிடத்தக்க இழப்புகள் ஏற்பட்டால் கடுமையான பதில் தாக்குதலை மேற்கொள்வதற்கான உரிமை இஸ்ரேலுக்கு உள்ளது என பைடன் நிர்வாகம் கருதுகிறது. இதேவேளை இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என ஈரானை உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. அந்த வரிசையில் ரஷ்யா இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளையும் எச்சரித்திருந்ததை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக பதில் தாக்குதலை மேற்கொள்வதன் மூலம் ஈரான் மத்திய கிழக்கில் மோதல்கள் மேலும் தீவிரமடையும் நிலையை ஏற்படுத்தக்கூடாது என ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சமூக ஊடக பதிவில் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ள அவர் ஈரான் வெளிவிவகார அமைச்சருடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு ஈரான் தனது செல்வாக்கை பயன்படுத்த வேண்டும், பதற்ற நிலையை அதிகரிக்க கூடாது எனவும் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை மேற்கொள்ள உள்ளது என வெளியாகும் அறிகுறிகள் குறித்து ஆஸ்திரேலியா கடும் கரிசனை கொண்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மாரிவின் புதிய கருத்து கணிப்பு பதிலளித்தவர்களில் 47% இஸ்ரேலியர்கள் போர் அமைச்சரவை உறுப்பினர் பென்னி கான்ஸ் நாட்டின் பிரதமராக வருவதற்கு வாக்களிப்பார்கள் என்று தெரிவிக்கிறது. இதற்கிடையில் 35% பேர் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவை ஆதரிப்பார்கள். இது முந்தைய கருத்து கணிப்புடன் ஒப்பிடுகையில் 2% அதிகமாகும் என தெரிவித்துள்ளது. நெதன்யாகுவின் லிகுட் கட்சி நெசட்டில் 19 இடங்களை பெறும். இது முந்தைய கணிப்பை விட 2 அதிகம் எனவும், இருப்பினும் இன்று பாராளுமன்றத்தில் அக்கட்சி பெற்றுள்ள 32 ஆசனங்களுடன் ஒப்பிடுகையில் இது மிகவும் குறைவாகவே உள்ளது எனவும் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் காசா நிலவரத்தை பார்த்தால் யூரோ மத்திய தரைக்கடல் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு ஒரு அறிவித்தலை விடுத்துள்ளது. அந்த அறிவித்தலின்படி சுமார் 13,000 பலஸ்தீனியர்கள் இடிபாடுகளுக்கு அடியில் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் இஸ்ரேலிய சிறைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலர் கொல்லப்பட்டும் உள்ளார்கள் என தெரிவித்துள்ளது. மேலும் அல் ஷிஃபா மருத்துவ வளாகம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்கள் மற்றும் ஹான் யூனிஸில் இருந்து 422 பலஸ்தீனியர்களின் உடல்களை மருத்துவ குழுக்கள் மற்றும் சிவில் பாதுகாப்பு படையினர் மீட்டுள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளது. மீட்கப்பட்ட உடல்களில் பெரும்பாலானவை தெருக்களிலும் மாடி கட்டடங்களிலும் இருந்தன. அதே நேரத்தில் பல மாடி கட்டடங்களின் அடிப்பகுதியில் இருந்து உடல்களை மீட்பதில் பெரும் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இது மட்டுமல்லாது ஆக்கிரமிப்பு படைகளால் குண்டு வீசி தாக்கப்பட்ட வீடுகள் மற்றும் கட்டடங்களின் இடிபாடுகளை அகற்றவும், அவர்களின் இடிபாடுகளில் சிக்கி உயிருடன் இருக்கும் மக்களை மீட்கவும், ஆயிரக்கணக்கானவர்களின் உடல்களை மீட்கவும் சிறப்பு இயந்திரங்கள் மற்றும் சிறப்பு குழுக்களை அறிமுகப்படுத்த அவசர சர்வதேச நடவடிக்கையை நாங்கள் கோருகிறோம் எனவும் யூரோ மத்திய தரைக்கடல் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு கேட்டுக்கொண்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்த பலஸ்தீனியர்களுக்காக இன்று ஜும்மா தொழுகைக்கு பின் ஜனாசா தொழுவதற்கு உலமாக்கள், சமூக தலைவர்கள் முன்வருமாறு ஸ்ரீலங்கா அதிபர் செயலணி முன்னாள் உறுப்பினரான ஐஏ கலீலுர் ரஹ்மான் அறிக்கையொன்றினூடாக கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் பலஸ்தீன மக்களை பலப்படுத்த முற்போக்கு சிந்தனை கொண்ட இலங்கை மக்கள் அனைத்து இஸ்ரேலிய பொருட்களையும் புறக்கணித்து அவர்களின் உற்பத்திகளை நிராகரிக்க வேண்டும் என்றும் அவர் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். பலஸ்தீன மக்களை தினமும் கொல்லும் இஸ்ரேலை பொருளாதார ரீதியாக வீழ்த்த முன்வருமாறும் அவர் கோரியிருந்தார். அந்த அறிக்கையில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: பலஸ்தீன் காசா பகுதியில் ஜனநாயக முறைப்படி நடந்த தேர்தலில் காசா மக்களின் வாக்குகளால் ஜனநாயகம் வெற்றி பெற்றதால் தற்போது இஸ்ரேல் ராணுவம் பலஸ்தீனத்தை சேர்ந்த காசா மக்கள் மீது உச்சகட்ட அத்துமீறலை மேற்கொண்டு ஈவிரக்கமின்றி தாக்குதல் நடத்தி அப்பாவி மக்களை கொல்கிறது. காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களை படுகொலை செய்வதை நிறுத்தாத இஸ்ரேல் தற்போது காசா மக்களை வழிநடத்தி வரும் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் குடும்ப உறுப்பினர்களை குறிவைத்து பாரிய படுகொலை நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. அந்த கொலைகளால் புனித ரமலான் பெருநாள் பண்டிகையின் போது இஸ்மாயில் ஹனியேவின் மகன், 3 மகள்கள், பேர குழந்தைகள் மற்றும் 7 கொள்ளு பேர குழந்தைகள் கொல்லப்பட்டனர். அதற்காக அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இஸ்மாயில் ஹனியே உள்ளிட்ட பலஸ்தீன மக்கள் தமது குடும்ப உறுப்பினர்களையோ அல்லது பலஸ்தீன மக்களையோ இஸ்ரேல் கொன்றுவிட்டு பலஸ்தீன நிலத்தை கையகப்படுத்த முடியாது என்பதை தமது மன வலிமையால் உணர்த்தியுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.